தீதின்றி வந்த பொருள், தீய வழியில் வந்த பொருள், என்ன வேறுபாடு? சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமற்களத்துள் நீர் பெய்திரியற்று. பானை, மண்பானை பார்த்துருக்கீங்கல்ல? பச்சை பானை இருக்கும், சுட்ட பானை இருக்கும். சுட்ட பானையில் தண்ணி ஊற்றி மொட்டை மாடியில் வச்சிருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு இருக்கும். நல்ல வழியில் சேர்த்த செல்வம் சுட்ட பானையில் ஊற்றிய நீர் போன்றது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அஞ்சாறு தலைமுறைக்கு இருக்கும். தீய வழியில் சேர்த்த செல்வம் சுடாத பானை, பச்சை பானையில் தண்ணி ஊற்றுனா மண் ஊறினோடனே காணாத போயிடும். அதை தீய வழியில் சேர்த்த செல்வம். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. நல்ல வழியில் சொ பொருள் ஈட்டுவதென்பது சாதாரணப்பட்ட காரியம் அல்ல, சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் பின்னால் அது பலன் தரக்கூடியது.